வணக்கம் friends, welcome back to Shining Star channel. தனது இன அழிவுக்கு தானே காரணமாகும் ஆப்பிரிக்க மழைப்பறவையின் விசித்திர வாழ்க்கை முறை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆப்பிரிக்காவின் தெற்கு நில இருவாச்சி பறவை இருவாச்சி குடும்பத்திலேயே மிகப்பெரிய இனமாகும். அதன் தனித்துவமான சமூக வாழ்க்கை, உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் இனப்பெருக்க சுழற்சி ஆகியவை இதை ஆப்பிரிக்காவில் மிகவும் சிறப்பான பறவைகளில் ஒன்றாக ஆக்குகின்றன. இந்த பறவையின் இறகுகள் மற்றும் உடல் முழுக்க கருப்பு நிறத்தில் இருக்கும். கழுத்தை சுற்றியுள்ள பகுதி மட்டும் சிவப்பு நிறத்தில் இருக்கும். இதன் உரத்த அழைப்பு 5 கிலோமீட்டர் தூரம் வரை கேட்கக்கூடியது. இது சில சமயங்களில் சிங்கத்தின் கர்ஜனை என்று தவறாக கருதப்படுகிறது. இது கண்ணாடியில் தெரியும் தனது பிம்பத்துடனே சண்டையிடும் பழக்கம் கொண்டது. பல ஆப்பிரிக்க சமூகங்களில் இது மழைக்கான முன்னோடியாக கருதப்படுகிறது. இதன் இறகுகளை ஆற்றில் வைத்தால் மழை வரும் என்று நம்பப்படுகிறது. இதனால் இதற்கு மழைப்பறவை என்ற பெயரும் உண்டு. இந்த பறவை இறந்தால் மனிதர்களைப் போலவே பாரம்பரிய அடக்கம் செய்யும் வழக்கத்தை சில சமூகங்களில் உள்ள மக்கள் செய்கிறார்கள். இந்த பறவைகள் நில ஹார்ன்பில்கள் என்று அழைக்கப்படுவது போலவே தங்களின் நேரத்தின் 70% அதிகமான பகுதியை தரையில் உணவு தேடுவதிலேயே செலவிடுகின்றன. இவை சிறந்த வேட்டையாடிகள் மற்றும் துப்புரவாளர்கள். இவற்றின் உணவு பட்டியலில் விஷப்பாம்புகள் உட்பட ஊர்வன, சிறிய பாலூட்டிகள், தவளைகள் மற்றும் கணுக்காலிகள் ஆகியவை அடங்கும். மேற்பரப்பில் உணவு குறைவாக இருக்கும்போது புதைந்துள்ள இரையை பிடிக்க தமது வலுவான அலகுகளை பயன்படுத்தி மண்ணை தோண்டும். இந்த பறவை தாமதமாகவே முதிர்ச்சியடைகின்றன. பொதுவாக 10 ஆண்டுகளுக்கு பிறகே இனப்பெருக்கம் செய்ய தயாராகின்றன. பெண் பறவை வழக்கமாக 2 முட்டைகள் இடும். ஆனால் முதலில் பொரித்த குஞ்சு மட்டுமே உயிர் வாழும். இரண்டாவது குஞ்சு போதுமான உணவு இருந்தாலும் கூட பெற்றோராலும் மூத்த குஞ்சாலும் புறக்கணிக்கப்பட்டு இறந்துவிடும். முதல் குஞ்சு உயிர் பிழைக்க தவறினால் அதை ஈடுகட்டவே இரண்டாவது முட்டையிடப்படுவதாக ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். இவை ஒரு இனப்பெருக்க முயற்சியில் ஒரு குஞ்சை மட்டுமே வெற்றிகரமாக வளர்க்கின்றன. இவை 70 ஆண்டுகள் வரை வாழக்கூடிய நீண்ட ஆயுள் கொண்டவை. இது ஆப்பிரிக்காவில் உள்ள 16 நாடுகளில் ஒரு முக்கிய இனமாக உள்ளது. அதன் இருப்பு ஆரோக்கியமான பசுமையான புல்வெளி சுற்றுச்சூழல் அமைப்பை குறிக்கிறது. இதன் எண்ணிக்கை குறைவது என்பது அந்த சூழலியலில் ஏதோ தவறு நடக்கிறது என்பதற்கான சுற்றுச்சூழல் குறியீடாக செயல்படுகிறது. இந்த பறவையின் தனித்துவமான இயல்புகளே இன்று அதன் அழிவு அபாயத்திற்கு காரணமாக அமைந்துள்ளது. தென்னாப்பிரிக்காவில் இது அழிந்து வரும் இனம் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது தனது வரலாற்று எல்லைகளில் 70% இடங்களிலிருந்து மறைந்துவிட்டது. மனித குடியிருப்புகளின் விரிவாக்கம், அதிக மேய்ச்சல் மற்றும் காலநிலை மாற்றம் ஆகியவை இதன் வாழ்விடங்களை சிதைத்து துண்டாக்குகின்றன. பெரிய பொந்துகளுடன் கூடிய மரங்கள் இதன் கூடு கட்டும் இடங்களாகும்.
இந்த மரங்கள் அழிவதால் இனப்பெருக்கம் செய்ய ஏற்ற இடங்களை தேடி இந்த பறவைகள் போராடுகின்றன. இதன் தாமதமான இனப்பெருக்க முதிர்ச்சி மற்றும் ஒரு நேரத்தில் ஒரே ஒரு குஞ்சை மட்டுமே வளர்க்கும் அதன் உத்தி இதன் மீட்சிக்கு மிகப்பெரிய சவாலாக உள்ளது. இந்த பறவைக்கு பிணம் தின்னும் பழக்கம் இருப்பதால் வேட்டையாடப்பட்ட விலங்குகளுக்காக வைக்கப்பட்ட விஷங்களை உண்ணும்போது இந்த பறவைகளும் இரண்டாவதாக நச்சுக்குள்ளாகி இறக்கின்றன. இந்த பறவை தனது பிம்பத்துடன் சண்டையிடும் போது ஜன்னல்கள் அல்லது வாகன கண்ணாடிகளை உடைக்கும். இதனால் ஏற்படும் இழப்புகளுக்காக மனிதர்களால் பழிவாங்கப்படுவதும் மரணத்திற்கு காரணமாகிறது. இந்த பறவையை பாதுகாக்க ஆப்பிரிக்க அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.